இப்போதைக்கு தமிழ் சினிமா உலகத்தில் இருக்க ஏலியன் லெவல் பிரச்சனை ரெண்டே ரெண்டு. ஒன்று நடிகர் சங்கத்தில் நடக்கிற மரணபங்க பஞ்சாயத்து, இன்னொன்று டீசர் வெளியாகிறதுக்கு முன்னாடியே மொத்த படமும் நெட்டில் ரிலீஸ் ஆகிடுறது தான். அந்த வெளியிடுற பைப்லைங்க நம்ம தமிழ்நாடு போலீஸ்ட்ட மட்டும் என்ன நடக்கும்?
நீங்கள் என்ன பண்ணீங்க?
நான் மீம் கிரியேட்டருங்க.
ஆ,
அந்த ஆளுகிறால அவன் பொண்டாட்டியோட ஹனிமூன் போனான். அதுக்கு ஃபோட்டோ போட்டான்னு சொல்லிட்டு கமெண்ட் ஆல்ரெடி கேமரான்னு போட்டால் கெல்ட்டு பையன் தூங்கி நின்று இங்கே உட்கார வச்சிட்டான்.
ரெண்டு போட்டோ வச்சுக்கிட்டு தோன்றதான எழுதுறா.
ஆல்ரெடி கிளம்புறோம் ப்ரோ, நீ வேற லெவல் ப்ரோ. ப்ரோ ப்ரோ நீ பங்கம், நீ லெஜெண்ட், டெய்லி லெவல் ப்ரோ. நான் சொன்ன தப்பா? நீங்க
டவுன்லோட் பண்ணேன்.
டவுன்லோடா?
பாஸ்போர்ட் சொல்லிட்டா?
சொல்ல மாட்டேன்,
டேய் பாஸ்போர்ட் சொல்லிட்டா?
சொல்ல மாட்டேன்.
நைட் எத்தனை மணிக்கு தூங்குவ?
ஒரு 4, 4:30.
பாஸ்போர்ட் சன்னி லியோன் போடு.
அது என்னடா Kabali.mov, Kabali.mkv, Kabali.S2TV, Kabali.S2CFAK ஒரே படம் 5 ஃபார்மேட்ல எடுத்திருக்கேன். ஏன்?
உள்ள ஃபர்ஸ்ட் சீன் இல்லை, உள்ள இன்டர்வல் இல்லை, இன்னும் உள்ள கிளைமேக்ஸே இல்லை. இந்த வாட்ஸ்அப்பில் நான் அனுப்பிச்ச ஃபர்ஸ்ட் சீன் பார்த்தீங்க?
தட்டாவன உன்னோட ஃபுல் ப்ரௌசிங் ஹிஸ்டரி
எங்க கிட்ட தான் இருக்கு.
I went in incognito mode, baby.
அடா,
Private browsing தானே பண்ணேன்.
அது உன் வீட்டுக்கு.
இது நாட்டுக்கு.
ஒரு டீ ஷர்ட்டு, ரெண்டு முழுகை சட்டை நாளைக்கு வேணாம். ஆ
சரி.
மீன் போட்டுருவோம் பாத்துக்கா.
அது என்ன 13 ஜிபிக்கு கேம் ஆஃப் த்ரோன்ஸ்?
அது ஒரு இங்கிலீஷ் மெகா சீரியலுங்க.
கதை என்ன சொல்லு?
ஒரு அக்காக்கும் தம்பிக்குமான ஒரு பாச போராட்டம் தாங்க அந்த கதை. அக்காவுக்கு புருஷன் போயிடும், தம்பிக்கு கை போயிடும், ரெண்டு பேருக்குமே அப்பா போயிடும். ஒரு வெள்ளை ஃபிகருக்கு எல்லாமே போயிடும். கடைசியில் 3 டிராகன் கம்மாவாயிடும். கதையில் அப்பப்போ எல்லாருக்கும் கொஞ்சம் மூடாயிடும்.
அது என்னடா 4 ஜிபிக்கு பிரேக்கிங் Oh Breaking Bad.
Breaking Bad.
ஒரு சாக போகிற கெமிஸ்ட்ரி டீச்சரு தன்னோட ஸ்டூடெண்ட்டை கூப்பிட்டு எப்படி ட்ரக்ஸ்லாம் செய்கிறதுன்னு சொல்லி தந்து அதில் சம்பாதிக்கிறாங்க. அதுதான் அந்த கதை.
இவனை தூக்கி நார்காட்டிக்ஸ்ல போடு.
நீ டவுன்லோட் பண்ணதுல யாரா அது? ஜூலியா அண்ட் ரேலின், மியா கலிஃபா?
அவங்கெல்லாம் புரட்சி பாடகர்கள்.
ஓ,
சில நேரம் 5 நிமிஷம் பாடுவாங்க, 10 நிமிஷம் பாடுவாங்க, சில நேரம் தனியாக கூட பாடுவாங்க. எல்லாரும் சேர்ந்து 1 மணி நேரம் கூட்டமாக பாடுவாங்க பாருங்க, சூப்பராக இருக்கும்.
நல்லா இருக்குமா?
உன் தப்பு நீயே ஒத்துக்க, நான் விட்டுறேன்.
தப்பே பண்ணலான்றேன்.
ஒத்துக்க மாட்டேன், ஒத்துக்க மாட்டேன், ஒத்துக்க மாட்டியா?
அப்போ உன் ஃப்ரெண்ட்ஸ் விஜய், முத்து, கோபால் எல்லாம் அரெஸ்ட் பண்ணிடுவேன்.
எப்படி தெரியும்? ஹேக் பண்ணிட்டீங்களா?
என் மயிறு எல்லாம் ஃபேஸ்புக்கில் மியூச்சுவல் ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்க. பூஜா உங்க ஃப்ரெண்டா?
ஆமாம்மா.
செமையா இருப்பாள்ல?
ஆமாம்.
Cool dude.
என்னை பற்றி எப்படி உங்களுக்கு இவ்வளோ தெரியும்?
ஏ, உன்னை பத்தி எல்லாம் தெரியும்டா.
4-3க்கு கபாலியில் ராதிகா ஆப்தேக்கு பதிலாக குட்டி ராதிகா பிறந்தா எக்ஸ்ட்ரா 10 நாள் ஓடி இருக்குன்னு சொல்லியிருக்கேன். 4 லைக் விழுந்திருக்கு.
5-2க்கு 4 ஃபிகருக்கு 2 ரிக்வஸ்ட் வந்திருக்கு. அதில் ஒன்று மட்டும் தான் அக்செப்ட் பண்ணியிருக்கேன், அதுவும் ஃபேக் ஐடி.
உன் ஃப்ரெண்டு தாத்தா செத்த ஸ்டேட்டஸ்க்கு லோல் ரொஃபுல்னு போட்டிருக்கேன். அவன் வீட்டுக்கு வந்து உன்னை செருப்பால் அடிச்சுட்டு அப்புறம் அன்ஃப்ரெண்டு பண்ணியிருக்கான்.
தமிழ் ஃபோட்டோ வச்சு தமிழ் செல்வின்னு சொல்லி ஒரு ஃபேக் ஐடி வச்சிருக்கேன்.
அந்த ஐடியை வச்சு ஒரு அப்பாவி பையனை ஏமாற்றி அவனை வெப்கேமில் அலங்கோலம் ஆட விட்டு மாதம் 1000 ரூபா கொடுத்து பிளாக்மெயில் பண்ணியிருக்கேன். அது நான் தான் துரோகி.
சாயந்தரம் 6 மணிக்கு என்ன கவிதை போட்ட?
காவேரியும் கோதாவரியும் ஒன்று. 400 ரூபா பவர் பேங்க்ல மண். Not nice uncle. Nisha கூட ரெஃபுல் போட்டாலே.
நேற்று கூட ரசல் நிஷாவை போட்டானே.
Is it? யார் யா அவரு?
தொண்டையில் ஆப்ரேஷன், தொண்டையில் ஆப்ரேஷன்.
அம்மா சொல்லுமா, சாட்டியா? 2 நாள் வந்துருமா? ஒன்றும் இல்லை, ஆன்லைனில் பெட்டிஷன் போட்டுக்கிறாங்க. சரி, என் பேஜ் லைக் பண்ணியா, அப்படி ஷேர் பண்ணுறேன்.
ஹலோ, என்ன கண்ணு, சீடி வாங்கி வீட்டுக்கு வரணுமா? சரி சரி சரி. ரெமோவா, தர்மதுரையா, மாநகரமா, என்ன சீடி வேணும்?
தமிழ் அக்கர்ஸ் வந்திருக்காங்க. போன முறை கொடுத்து பிரிண்ட் சரியில்லை, ஒத்த வாங்குவேன் தெரியும்ல. போ போ.
தம்பி, சாயந்தரம் 6 மணி ஆச்சுன்னா என் ஃப்ரெண்டு கடைக்கு போய் சீடு 40 ரூபாய் கொடுத்து வாங்குவேன். அந்த 40 ரூபாவில் அவன் அவங்க பசங்களுக்கு சாக்லேட் வாங்கி கொடுப்பான், இல்லை ரெண்டு கொடுப்பான், இல்லை ஐஸ்கிரீம் வாங்கி தருவான். ஆனால் நீ டவுன்லோட் பண்ணுறவன் அவன் என்ன பண்ணுறான்னு உனக்கு தெரியுமா? இனிமேலே டவுன்லோட் பண்ண மாட்டேன்னு இதில் கையெழுத்து போட்டுட்டு போ.
கை நாட்டெலாம் வைப்பீங்களே, அது வேணாமா?
அதான் ஆதார் கார்டு தரும்போது டிஜிட்டலில் ஸ்கேன் பண்ணாங்கல்ல. ஜியோ ஜியோ ஜியோ.
சார் தொல்லை பண்ணாதீங்க சார், கேஸ் ஓடிக்கிட்டு இருக்கு. எல்லாம் கிளம்புங்க கிளம்புங்க ப்ளீஸ்.
சார் நிறுத்துங்க சார், இவருக்கு தூக்கம் இல்லையா நாளைக்கு தான் தெரியும். சரிங்களா? விடுங்க, நிறுத்துங்க.
டே டே டெய்லர் குமார், அது சார்ஜர் இல்லடா, கரண்ட் ஒயர்ரா.